மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், என் கண்ணின் முன் வண்ணக்கொடி நின்றாடும். மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ணக்கொடி நின்றாடும். கொண்டாடுவோம் கூத்தாடுவோம், கொண்டாடுவோம் கூத்தாடுவோம். மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், கண்ணின் முன் வண்ண கொடி நின்றாடும். சென்றது அவலம் வென்றது பொறுமை, நின்றது பெருமை மலர்ந்தது கனவு. தலை நிமிர்ந்து அணியில் செல்ல வைத்தது, உயிர் நீத்த வீர நினைவுடனே தொடர்ந்தது. தலை நிமிர்ந்து அணியில் செல்ல வைத்தது, உயிர் நீத்த வீர நினைவுடனே தொடர்ந்தது. மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ண கொடி நின்றாடும். பள்ளிக்கூடம் சென்று எம் வண்ணக்கொடி ஏந்தி கொண்டாடுவோம் கூத்தாடுவோம், கொண்டாடுவோம் கூத்தாடுவோம். மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ணக்கொடி நின்றாடும். அடிமை கொடுமை பிறந்தது விடியல், பறந்தது கொடியால் சிறந்தது நாடு. சுதந்திரமோ சுவாசத்தையே தந்தது, அந்த தியாகிகளின் நினைவுகளை கொண்டது. சுதந்திரமோ சுவாசத்தையே தந்தது, அந்த தியாகிகளின் நினைவுகளை கொண்டது. கொண்டாடுவோம் கூத்தாடுவோம், கொண்டாடுவோம் கூத்தாடுவோம். மண்ணின் மணம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ண கொடி நின்றாடும். தேசத்தந்தை காந்தி நேரு மாமா சேர்ந்து சுதந்திரம் தந்து மகிழ்ந்தது உலகம். பழைய உறவு கவலைகளை தந்தது, புதிய பாதை பொலிவுடனே வென்றது. பழைய உறவு கவலைகளை தந்தது, புதிய பாதை பொலிவுடனே வென்றது. மண்ணின் மனம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ண கொடி நின்றாடும். கொண்டாடுவோம் கூத்தாடுவோம், மண்ணின் மனம் எந்தன் மனம் கொண்டாடும், எம் கண்ணின் முன் வண்ண கொடி நின்றாடும்.